அனைவருக்கும் வணக்கம். படிக்க வேண்டிய வயதில் படிக்க விடுங்க. அம்மா அப்பாவுக்கும் சொல்கிறேன், நிறைய பேர் பார்த்துருக்குறீங்க, இருக்குன்னு சொல்கிறேன். என் பொண்ணு 4வது படிக்கிறான், என் பொண்ணு 3வது படிக்கிறான், என் பையன் 4வது படிக்கிறான், 3வது படிக்கிறான். நல்லா ஆடுறான், வேறு லெவலு ஆட்டு. வீட்டில் ஆடினா ஆட்டு, அது உடற்பயிற்சி தான். இந்த டான்ஸ் சூப்பராக ஆடுறான், அதே மாதிரி ஆடுறான், அந்த நடிகர் மாதிரியே ஆடுறான், சூப்பராக ஆடுறான். கொண்டு போய் டான்ஸ் கிளாஸில் சேர்த்துறது, கொண்டு போய் பாட்டு கிளாஸில் சேர்த்துறது. அதுக்கு பொதுவாக விளையாட்டு பாருங்கள், விளையாட்டு நல்லா விளையாடுறாங்களான்னு பாருங்கள். அந்த விளையாட்டுக்கு தகுந்த மாதிரி கோச்சிங் கிளாஸ் கொண்டு போய் சேர்த்துங்க. நடனம் உங்களை ஒருபோதும் பெரிய மனிதனாக ஆக்காது. நடனம் நிறைய பேர் ஆடுறாங்க, பாட்டு நிறைய பேர் பாடுறாங்க, மிமிக்ரி நிறைய பேர் பண்ணுறாங்க. படிப்பு யார் பண்ணுறாங்க? அவர்களுக்கு உண்டான படிப்பை அவர்கள் தான் படிக்கணும். படிக்கிறது படிக்க வேண்டிய வயசில் கல்லூரி முடிக்கிற வரைக்குமா படிப்பிலோட கவனம் வந்து 90% இருக்கணும். அங்கே அதுக்கு சார்ந்த விளையாட்டு இருக்குமாங்க, அதில் 10% கவனம் செலுத்தணும். முழு மூச்சாக விடாமுயற்சியாக. இந்த வாய்ப்புகள் சின்ன வயசில் கிடைச்ச வாய்ப்பை அப்போ தவற விட்டுமே. ஒரு டேலண்டபிள், ஒரு திறமையான ஒரு பையன் குழந்தையா எவ்வளோ வருஷமானாலும் டான்ஸ் வீட்டில் பயிற்சி செஞ்சுட்டே இருக்கட்டு. இல்லை அந்த வயசில் அந்த நேரத்தில் அப்படி கிடைச்சா தானே போக முடியும். வாழ்க்கை கேள்விக்குறியாயிரும். வாழ்க்கை எப்படி நகர்த்துறதுன்னு தெரியாது. படிப்பு என்பது ஒரு வாழ்க்கை பாடம், உலகம் அறியும் பாடம், நிறையா கற்றுக்கொள்ளும் பாடம். எப்படி எப்படி பேசலாம், யார் யார் கூட பேசலாம், இந்த மாதிரி பேசலாம், இந்த மாதிரி பேசலாம், இந்த மாதிரி பேசக்கூடாதுன்னு கற்றுக்கக்கூடியது படிப்பு. சரிங்களா? நிறைய கற்றுக்கணும், நிறைய தெரிஞ்சுக்கணும். நிறைய ஆசிரியர்கள்ட்ட போய் நல்லா படிச்சவங்கள்ட்ட போய் நின்று பேசிட முடியுமா? பர்ஃபெக்டாக பேசுவாங்க, எந்த நேரத்தில் எப்படி பேசணுங்கிறதுல. அவங்களுக்கு பயிற்றுவித்த ஆசிரியர் ஒரு காரணம், அவங்க படித்தது ஒரு காரணம். பொறுமை, நிதானம், நேர்த்தி, நுணுக்கம் எல்லாமே சேர்ந்து படித்து நல்ல திறமையான ஆட்களாகிறாங்க. படிப்பு மிக முக்கியம். அப்பா அம்மாவுக்கும் சொல்கிறேன், நிறைய பேர் இந்த சேனல்ஸில் இருப்பீங்களா, சின்ன பசங்களை கூப்பிட்டு போகாதீங்க. அது வந்துட்டு அது போனால் அவ்வளோதான். அது ஒரு கேட்டகரி சம்பாதிக்கலாம், நல்லா நல்லா சம்பாதிக்கலாம், நாலேஜபிள் வராது. மல்டி திறமையாக இருப்பாங்க ஒரு சில குழந்தைகள். அவங்க எல்லாமே படிப்பும் வருது, விளையாட்டும் வருது, டான்ஸ் மாதிரி இசையும் வருதுன்னா பண்ணிட்டு. ஏன்னா ஈக்குவலாக எடுத்துகிட்டு போவோம். இந்த வயசில் படிக்க வேண்டிய வயசில் நம்ம படிக்கிறது மட்டும்தான் பார்க்குறோம். வேறு ஏதோ பண்ணோம்னா சிரமம். விளையாட்டும் கூட படிக்க வேண்டிய வயசில் ஸ்கூல் படிக்கிறாங்க, அந்த டைமில் படிப்பும் விளையாட்டும் ஈக்குவலாகவும் கூட எடுத்துகிட்டு போகலாம், தப்பு கிடையாது. படிப்பும் விளையாட்டும், ஆனால் டான்ஸை அந்த ஈக்குவலாக எடுத்துகிட்டு போகக்கூடாது. எந்த கல்லூரியாகட்டும் நல்லா படித்தா நல்ல மார்க் எடுத்தால் ஃப்ரீ சீட் கொடுக்குறாங்க.
நல்லா விளையாண்டு ஸ்டேட் லெவலில் நல்லா நேஷ்னல் லெவலில் விளையாண்டு ஃபஸ்ட்டு எடுக்கும்போது ஃப்ரீ சீட் கிடைக்கிது விளையாட்டில். நல்ல டான்ஸ் ஆடுறான்னு சொல்லிட்டு சூப்பராக உங்கள் பையன் டான்ஸ் ஆடுறது எந்த காலேஜில் ஃப்ரீ சீட் கொடுக்குறாங்க? அது கொடுக்க மாட்டாங்க. தனி மரியாதை, விளையாட்டுக்கும் மரியாதை இருக்குது, படிப்புக்கு ரொம்ப மரியாதை. நல்லா படித்து நல்லா மார்க்கு சரியான மரியாதை, விளையாட்டுக்கும் மரியாதை இருக்குது. இது ரெண்டையும் இந்த கலவையும் சேர்த்து 100% எடுத்து போகலாம். டான்ஸ் ஆடுறது வீட்டில் ஆடுங்க, வீட்டில் பசங்களை ஆட சொல்லுங்கள். அது டான்ஸ் அப்படியே இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படி பித்தி ரொம்ப திறமையாக இருக்குதுன்னா 2%, அப்படி 2% 90% படிப்பு, 8% விளையாட்டு, 2% குறைஞ்சளவு, அதிக அளவு 2%. அதை மட்டும் எடுத்துகிட்டு போய் அந்த டான்ஸில் கனெக்ட் பண்ண சொல்லுங்கள். அப்போ மாதத்தில் ஒரு டைம், வருஷத்தில் 12 டைம், அவ்வளோதான். உங்களோட எவ்வளவு பர்சன்டேஜ் எடுக்கலாம், இதை எடுத்துக்கணும். 12 நாள் மட்டும், அது எங்கே நிகழ்ச்சியாக இருந்தாலும் இதுதான் குறைஞ்ச அளவு பர்சன்டேஜ் கணக்கில். இப்போ ஒரு 6 மாதத்துக்கு இருக்கும், 3 மாதத்துக்கு இருக்கும் கூட போகலாம். திறமையை கற்றுக்க சொல்லுங்கள், நிறைய விஷயங்கள் சொல்லிக் கொடுங்க பசங்களுக்கெல்லாம். ஆட்டமெல்லாம் எல்லாத்துக்குமே வரும், ஓடுறவங்களுக்கெல்லாம் ஆட்டம் வரும், ஏதோ சாதிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் ஆட்டம் வரும். பசங்களுக்கு அதை ஏதோ சாதிக்கணும் புதுசாக பண்ணவங்களுக்கு ஆட்டம் வரும், புதுசாக பண்ணவங்களுக்கு மிமிக்ரி வரும், புதுசாக பண்ணவங்களுக்கு பாட்டு வரும். வீட்டிலே பயிற்சி இல்லைன்னு சொல்லுங்கள். ஆடுவது உடம்பு பயிற்சி, பாடுவது ப்ரீத்திங் எக்ஸசைஸு, மிமிக்ரி பண்ணுறதும் அதுவும் ஒரு எக்ஸசைஸ் தான். வீட்டிலே பண்ண சொல்லுங்கள். ரன்னிங் ஓடுறாங்களா, அது ஒரு பயிற்சி. படிக்கிறாங்களா, அது ரொம்ப பல்வேறு விதத்தில் எல்லாத்துக்குமே ஒரு உரிய பாணியில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அதெல்லாம் வந்து ஒரு சிலருக்கு கிடைக்காது. அந்த கிடைக்கக்கூடிய விஷயத்தை படிக்க சொல்லுங்கள், படிக்க சொல்லுங்கள், சரிங்களா? அப்பா அம்மாவுக்குன்னு சொல்கிறேன், நிறைய சேனல்ஸ் பார்க்குறாங்க. ஒரு 10வது படிக்கிற 12வது படிக்கிற நல்லா படிக்க கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அவங்க நல்லா பாடுறாங்க, நல்லா சூப்பராக சம்பாதிக்கிறாங்க. சம்பாதிப்பது ஒரு மனுஷனுக்கு இது இல்லை. அந்த காலகட்டத்தில் கல்லூரி முடிச்ச வரிசையில் சம்பாதிக்கும் போது சம்பாதிக்கிட்டு, சரிங்களா? அதுக்கு மேலே நாலேஜபிளாக ஒருத்தவங்கிட்ட எப்படி பேசுறது என்ன நடக்குதுன்னு தெரியாது. வாங்க வாங்கன்னு சொல்லுவோம், மரியாதையை பேசுவோம், அது மட்டும் கிடையாது. நிறைய வாழ்க்கையில் உள்ளீடுகள் ஏகப்பட்ட விஷயங்கள், வாழ்க்கையோட அனுபவங்களில் ஏகப்பட்டது இருக்குது. அது எங்கே போய் கற்றுக்கிறது? படிப்பு மூலியமாக கற்றுக்க முடியும், சரிங்களா? ஒரு விளையாடுறாங்க, ஒரு ஸ்போர்ட்ஸ் இருக்கிறாங்க, 1500 நாள் கிரவுண்டில் இருக்கிற ஒருத்தர் எவனையும் தேவையில்லாமல் தப்பாக பேச மாட்டான், எவனையும் கேவலம் பேச மாட்டான், எவனையும் கிண்டல் பேச மாட்டான். தொடர்ந்து 1500 நாள் கிரவுண்டில் இருக்கிறவங்க, சரிங்களா? மழை பெஞ்சாலும் சரி, வெயில் அடித்தாலும் சரி, வீட்டில் ஒரு அரை மணி நேரம் டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணிக்குவாங்க. அவங்க கிட்ட போய் நீங்கள் நின்று பேசி பாருங்கள் எப்படின்னு.
அப்படி பேசுவாங்க. யாரையுமே காயப்படுத்த மாட்டாங்க. தன் உடம்பு காயப்பட்டாலும் பரவாயில்லை, தன் உடல் காயப்பட்டாலும் பரவாயில்லை, மற்றவர்களை ஒருபோதும் காயப்படுத்த மாட்டாங்க. அத்லெட் இருக்கும், ரன்னிங் ஓடுறவங்களா இருந்தாலும் சரி, ஃபுட்பால் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, கால்பந்து இருக்கிறவங்க, கால்பந்து, கைப்பந்து மற்றும் நிறைய விளையாட்டு, குழு விளையாட்டு இருக்குல்ல, கபடி இருக்குது, கிரிக்கெட் இருக்குது, ஹாக்கி இருக்குது, நிறைய குழு விளையாட்டு மற்றும் தனி விளையாட்டு. ஒவ்வொரு வீரரும் 1500 நாள் பயிற்சி செஞ்ச ஒரு வீரர்கிட்ட போய் பேசுனீங்கன்னா அன்பாக பேசுவாங்க, பணிவாக பேசுவாங்க, கனிவாக பேசுவாங்க. படிப்பு அதை விட ஒரு மடங்கு அதிகம். படித்தவர்களுக்குன்னு தனி மரியாதை இருக்குது. போய் படிக்க அவன் படிச்சுக்கிறான்டா அப்படிங்கிற ஒரு சிஸ்டமேட்டிக் இருக்குது, நாலேஜபிள். சரிங்களா? எல்லோரும் சரியில்லை, படித்தவங்க ஒரு மார்க்கம் ஒரு மாதிரியாக இருக்கிறவங்க மாதிரியாக தான் இருப்பாங்க, நல்லா இருக்கிறவங்க நல்லா இருப்பாங்க. உங்கள் பையன் எப்படின்னு நினைக்கிறீங்க நீங்கள்? ஒரு மாதிரியாக நினைக்கிறீங்களா? நல்ல பையன் தான் நினைக்கிறீங்க, நல்லா இருப்பான். படிப்பு ரீதியாக அவர்களை நல்லா படிக்க வைங்க, படிக்க சொல்லுங்கள். டான்ஸ் அப்புறம் பார்க்கலாம், பாட்டு அப்புறம் பார்க்கலாம். சரிங்களா? திறமை நம்ம குழந்தைக்கு எல்லா நேரத்துக்கும் இருக்குது. 2% அதிகபட்சம். சரிங்களா? அடிக்கடி நீங்கள் கூட்டிகிட்டே போனீங்கன்னா அதுக்குள்ளே தாக்கமாகி அப்படியே போயிடுவாங்க. டான்ஸ்னால் அப்படியே ஓடிடுவாங்க. அதுக்கு தான் ஃபுல் கவனம் செலுத்துகிறாங்க. அதுதான் பண்ணுறாங்க வீட்டில், அதுதான் பண்ணுறாங்க, படிக்கிறதெல்லாம் கிடையாது. சரிங்களா? ஒன்றா படிப்பு முழு கவனம், இல்லைன்னா விளையாட்டு. சரிங்களா? 50-50% எடுத்தாலும் ரெண்டுக்குமே வாய்ப்பு இருக்குது. படித்தால் மிகப்பெரிய பெயர், விளையாண்டாலும் இருக்குது, விளையாண்டாலும் ஃப்ரீ சீட்டு, படித்தாலும் ஃப்ரீ சீட்டு. டான்ஸ் ஆடினா பாட்டு பாடினா ஃப்ரீ சீட் கிடைக்காது. அதனால் உங்கள் குழந்தைகளுக்கு ஒரு வேண்டுகோள், உங்களுக்கு வேண்டுகோள். சரி, பார்க்குற சேனல்ஸ்க்கெல்லாம் சொல்கிறேன், ஒவ்வொரு சேனலும் பாருங்கள். தயவு செய்து தேவையில்லாமல் கூப்பிடாதீங்க. கூப்பிட்டாலும் மாதத்துக்கு ஒரு நாள் அடிக்கடி ப்ராக்டிஸ் ரிஹர்சல் அதுக்கு இதுன்னு கூப்பிடாதீங்க. சரிங்களா? ஐபிஸ்டர் மோட்டிவேஷன்ஸ் நமக்கு தெரிஞ்சதை பேசுகிறோம், தேவையானதை பேசுகிறோம். புரிந்தவர்கள் எடுத்துக்கொள்ளுங்கள், புரியாத கமெண்ட் பண்ணுவாங்க. அது நல்லா யோசித்து ஆலோசனை பண்ணிங்கன்னா தெரியும். சரிங்களா? ஓகே.